நம்முடைய பணிபுரிந்து கொண்டிருக்கும் அவருடைய நெருங்கிய நண்பரும் திரு ஜெயந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்துரை வழங்குவதற்கு.
வணக்கம். மேடையில் விற்றிருக்கிறவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய விழாவின் கதாநாயகன் திரு சுப்பிரமணியம் சார் அவர்கள் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் இந்த துறைமுகத்திலே பல இடங்களில் பணியாற்றி சீரும் சிறப்புமாக இன்றைய தினத்திலே கூட அவருக்கு பணிவிடை பாராட்டு விழா நடைபெறுகிறது. அவரை வந்து எனக்கு ஒரு செவன் இயர்ஸாக தெரியும். அவுட்டோரில் இருக்கும்போது எனக்கு தெரியாது. நான் ரயில்வே டிவிஷனுக்கு வரும்போது அவர் ரயில்வே டிவிஷனில் இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஃபஸ்ட்டு நாள் என்கிட்ட வந்தோடனே சொன்னார், ஜெயந்த் சார் எனக்கு வந்து இண்டோரில் அவ்வளோவா எதுவும் விஷயங்கள் தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களா செய்யுங்க. எனக்கு ஒரே சர்ப்ரைஸ் இருந்தது. அவுட்டோரில் வந்து இருக்கிறாரு, என்னை விட அவர் எல்லா விதத்திலும் senior, age wise, position wise, knowledge wise கூட. நான் அவர்கிட்ட நிறைய கற்றுருக்கிறேன், ஃபைல்லையும் சரி, ஆப்ரேஷனல் இஷ்யூஸும். அந்த அளவுக்கு அவர் ஒரு நாலேஜபிள் பர்சன். ஆனால் ரொம்ப ஹம்பிளாக இருப்பார். யார்கிட்டையும் அவர் எனக்கு தெரிஞ்சு யாரையும் ஹர்ட் பண்ணது கிடையாது. அவருமான ஒரு நல்ல மனிதர். முக்கியமாக அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப லவ்விங். ஒரு அவர் அவருக்கு பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அந்த அளவுக்கு அவர் அவருக்கு இடத்துல எப்பவுமே லைவ்லியாக வச்சுக்குவார். எல்லாருக்கும் எப்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், சந்தோஷமாகவே இருப்பார். இந்த மாதிரி அவர் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நான் பார்த்ததில்லை. ஏன்னா இவர் இது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு பேருக்கு அவர் ஃபுட்டு கொடுத்துருக்காரு, லஞ்ச் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு மேலே நான் சொல்லுவேன், எதுக்கு சார் அங்கே எண்ணூறு போட்டாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு லவ்விங் பர்சனாலிட்டி. மாத்திரமல்ல, அவர் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கேர் எடுத்துக்குவார். ஒரு தடவை நான் எங்கள் வீட்டில் நாங்கள் புது வீடு கட்டிட்டு அங்கே போகும்போது அந்த டைல்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது, எனக்கு காலில் கட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் ஒரு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு என்னங்க கட் ஆயிடுச்சு, அந்த அந்த டைல்ஸை கையில் இது பண்ணிட்டு இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெக்டிஃபிகேஷன். என் ஒய்ஃபு என் பொண்ணு சொல்கிறாங்க, என்னப்பா இப்படி இருக்கிறாரு, நாங்களே பார்க்கலையே. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் ஒரு கேரிங்காக எல்லார்கிட்டையும், என்கிட்ட மாத்திரம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு லவ்விங் பர்சனாலிட்டி, கேரிங் பர்சனாலிட்டி. மூன்றாவது அவர்கிட்ட நான் பார்த்த விஷயங்கள் என்னன்னா ஒர்க்காலிக். அவர் வந்து ஒரு வேலையை கொடுத்துட்டிங்கன்னா அது முடிச்சுட்டு தான் போவார். அது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி அந்த ஒர்க்கை முடிக்காமல் போக மாட்டார். நானும் அவரும் கிட்டத்தட்ட எப்பவுமே அவர் வேலை இருந்தால் கூட செவன் எயிட் ஓ கிளாக் இருந்தால் கூட, இப்போ நேற்று தினத்தில் கூட அவர் நாங்கள் எயிட் ஓ கிளாக் எனக்காக வெயிட் பண்ணியிருந்தார். ஒரு சப்போர்ட்டிவ் ஃபாதர்லி ஃபிகர். எல்லா வயசுலும் ரயில்வே டிவிஷனில் தான் ஜாயின் பண்ணார். அப்புறம் பாஸ் செக்ஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆனார். ஆனால் ரயில்வே டிவிஷனில் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் ஃபீலிங். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக, சப்போர்ட்டிவாக எல்லா விதத்திலும் ஒரு ஒரு தகப்பனார் எந்த அளவு எங்கள் டிவிஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவர் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதர், எல்லா விதத்திலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், எங்கள் கூடயே இருப்பார். சந்தோஷ், நாங்கள் எப்படி மிஸ் பண்ண போகிறோம்னு தெரியல எங்களுக்கு. அத்த மாசத்தை அந்த அளவுக்கு எங்கள் கூட அவர் எல்லா விதத்திலும் இருந்தார். எல்லாத்துக்கும் மேலே அவர் வந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கை கொண்டவர். எப்பவுமே சொல்லுவார், ஜெயந்த் சார் நம்ம வந்து காரியங்கள் செய்யணும், கடவுள் தான் எல்லாம் இது பண்ணுவான்னு. அந்த அளவுக்கு அவர் வந்து கடவுளின் மேலே நம்பிக்கை வைத்தவர். எல்லா விதத்திலும் முதன்மையாக கடவுளை வைக்கவர். அவருக்கு நான் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்லிடுறேன். ஒரு ஒரு மைன்ஸில் வந்து கோல் மைன்ஸில் நிறைய பேர் வந்து ஒரு செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சு இல்லை ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மணிக்கு நிறைய பேர் வராங்க, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. ஒரு பையன் வந்து வெளியில் நிற்கிறான். சிஎஸ்எஃப் மாதிரி ஒரு செக்யூரிட்டி பர்சனல் கிட்ட சொல்கிறான், எதுக்குப்பா நிற்கிறேன்றான் ஸ்கூல் பேக்கோட. அவன் சொல்கிறாரு, சிஎஸ்எஃப் பர்சன் சொல்கிறாரு, அப்பா இங்கே ஆயிரம் கணக்கான பேர் இது பண்ணுறாங்க, நீ எதுக்குப்பா நிற்கிறேன்? இல்லை எங்கள் அப்பா வருவார் அவரை பார்க்கறதுக்கா. அவன் சொன்னான், சிஎஸ்எஃப் ஆள் சொல்கிறாரு, ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க, ஹெல் ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, ஷர்ட்டு எல்லாம் அழுக்காக இருக்கும், நீ எப்படிப்பா கண்டுபிடிப்பேனா? அப்போ அந்த பையன் சொன்னானா, நான் அவரை கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் என்னை கண்டுபிடிப்பார். அவ்விதமாக வந்து கடவுள் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து உங்களை பார்த்துக்குவார். நீங்கள் வந்து ஃபியூச்சரில் கடவுளுடைய பிள்ளை, அதனால உங்களை you will take care of you. அவருடைய உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்ல எல்லா விதத்திலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கடவுள் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Thank you.
Thanks Jayanth.